பாடி புகழ்வோம், பாடி புகழ்வோம், பரமனை பாடி புகழ்வோம்.
நம்ம கோவை மறைமாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் பாடி புகழ்வோம்,
பரமனை பாடி புகழ்வோம்.
ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம்னு புனித அகஸ்தினார் சொன்ன மாதிரியே நம்ம இதய உணர்வுகளை கடவுள்கிட்ட சொல்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிறது பாடல்கள். அந்த மாதிரி பாடல்களை நம்ம நிகழ்ச்சியில பரமனை புகழ்ந்து பாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பரமனை புகழ்ந்து பாட வந்திருக்கிறது யார் ஜெரோம்?
இன்னைக்கு வந்திருக்கவங்களை பற்றி சொல்லணும்னா ஜூலி, நம்ம டீச்சர்ஸில் இல்லை ரிலேட்டிவ்ஸில் எப்பவுமே ஸ்ட்ரிக்டாக ஒருத்தர் இருப்பார். அவர் எப்பயாவது தான் சிரிப்பார், அது நமக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள் இல்லை சகோதரர்கள்னு நம்ம ரொம்ப பயபக்தியாக பார்த்தவங்க எப்பயாவது ஒரு டைம் தான் கேஷுவலாக அப்படியே ஜாலியாக இருப்பாங்க. அதை பார்க்குறதே நமக்கு இன்னும் கூட சந்தோஷமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மனசுக்கு எதமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் தான் இன்றைக்கி நமக்கு கிடைக்க போகுது ஜூலி. இன்றைக்கி வந்திருக்கவங்க நமக்கு ஏற்கனவே பரிச்சயப்பட்ட கோவை மறை மாவட்டத்தைச் சேர்ந்த பெரிய குருமடத்தில் படிச்சுட்டு இருக்க நம்முடைய சகோதரர்கள் தான் வந்திருக்காங்க. மீண்டும் ஒரு முறை அவர்களை நம்ம நிகழ்ச்சிக்கு வருக வருகைன்னு அன்போடு வரவேற்கிறோம். Welcome to the show everyone. Julie, முதல் பாட்டு என்னன்னு கேட்டு சொல்லுங்க, ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன்.
கண்டிப்பா பரமனை புகழ்ந்து பாட நிகழ்ச்சியோட மொதல் சாங்கா என்ன சாங் பாட போறீங்க பிரதர்?
முதல் பாடலை நாங்கள் தேர்வு செஞ்சிருக்கிறது அக்கினியானவரே தீனாவாய் வாருமப்பா. இந்த வரிகள் வந்து நமக்கு திருத்தூதர் பணிகள் இரண்டாவது அதிகாரம் மூன்று மற்றும் நான்கு வசனங்களை நினைவுபடுத்துது. நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் திருத்தூதர்களின் மீதும் அங்கு கூடியிருந்தவர்கள் மீதும் இறங்குது. தூய ஆவியினால் அவர்கள் அனைவரும் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். அன்று ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருந்த தூய ஆவியானவர் இன்றும் இருக்கிறார், என்றென்றும் இருக்கிறார் என்பதை இது நமக்கு நினைவுபடுத்துகிறது.
Thank you brother. தூய ஆவியானவரை மகிமைப்படுத்தக்கூடிய இந்த பாடலை வாங்க சேர்ந்து கேட்கலாம்.
அக்கினியானவரே தீனாவாய் வாரும் அப்பா, தீனாவாய் வந்து விட்டால் எங்கள் தீமையெல்லாம் அகன்றுவிடும். அக்கினியானவரே தீனாவாய் வாரும் அப்பா. தீனாவாய் வந்து விட்டால் எங்கள் தீமையெல்லாம் அகன்று விடும். ஜீவநதி பாய்ந்திடட்டும் என் தெய்வமே, பெருக்கெடுத்து ஓடிடட்டும். ஜீவநதி பாய்ந்திடட்டும் என் தெய்வமே, பெருக்கெடுத்து ஓடிடட்டும். அக்கினியே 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 அக்கினி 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 அக்கினியே அக்கினி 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 அக்கினியே அக்கினி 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 அக்கினியே அக்கினி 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 அக்கினியே. அக்கினியானவரே தீனாவாய் வாரும் அப்பா. தீனாவாய் வந்து விட்டார் எங்கள் தீமையெல்லாம் அகன்று விடும். சாபமெல்லாம் மாறிடட்டும் என் தெய்வமே, புது வாழ்வு மலர்ந்திடட்டும். சாபமெல்லாம் மாறிடட்டும் என் தெய்வமே, புது வாழ்வு மலர்ந்திடட்டும். அக்கினியே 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 அக்கினி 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 அக்கினியே அக்கினி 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 அக்கினியே அக்கினி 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 அக்கினியே அக்கினி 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 அக்கினியே. அக்கினியானவரே தீனாவாய் வாரும் அப்பா.
நாவாய் வந்து விட்டார், எங்கள் தீமையெல்லாம் அகன்று விடும்.
ஃபர்ஸ்ட் சாங்கே பயங்கர எனர்ஜெட்டிக்காக சூப்பராக அட்டகாசமாக பாடி கலக்கிட்டீங்க பிரதர்ஸ். உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஜெரோம், லைஃப்லேயே இந்த சாங்கை நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன். இந்த சாங் கேட்குறப்ப நானே நெருப்பு சுவராய் இருப்பேன், அதனுள் உறையும் மாட்சியாய் விளங்குவேன்னு செக்கரியா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் இறைவார்த்தையில சொன்னதுதான் ஞாபகம் வந்திருக்கு ஜெரோம்.
கரெக்டு தான் ஜூலி, நீங்கள் சொன்ன மாதிரி இது எனர்ஜெட்டிக்கான பாட்டு தான். ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. இந்த மாதிரி எனர்ஜெட்டிக்காக பாடும்போது என்ன ஆகும்னா ஓவர் ஹைப் ஆகி டெம்போ மிஸ் பண்ணிடுவோம். அது ரொம்ப சூட்சமாக பார்த்து தான் பாடணும். அது அழகாக ரொம்ப ஸ்கில்ஃபுல்லாக இது ஒரு குதிரையை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அந்த ஹைப்பையும் விடக்கூடாது, அந்த எனர்ஜி இருக்குன்னு சொல்லி ரொம்ப அழகாக பாடி முடிச்சிங்க. எனக்கு இன்னொன்று கூட தோணுச்சு ஜூலி, இவங்கெல்லாம் ஃபாதர்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை பாடுவாங்க, கொயரில் ஒரு வைப்பில் இருக்கும், இங்கே பங்கு மக்களும் பாடிட்டே இருப்பாங்க. அது ஆராதனை எப்படி இருக்கும் நான் யோசிச்சு பார்த்தேன். அதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கேன். With that note, next song என்னன்னு கேட்டு சொல்லுங்கள் ஜூலி.
கண்டிப்பா பிரதர்ஸ், ஃபர்ஸ்ட் சாங் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பாடிட்டீங்க. செகண்ட் சாங் என்ன பாட போறீங்க?
இந்த ரெண்டாவது பாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்மளை நாமே ஒப்பு கொடு கடவுள்கிட்ட ஒப்பு கொடுக்குற ஒரு விஷயமா பார்த்து தான் நான் இந்த பாட்டு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். அது என்ன பாட்டுனா, என்னை தந்தேன் எல்லாம் தந்தேன். அதாவது நம்முடைய வாழ்க்கையை வந்து அழகாக சுருக்கமாக இந்த பாட்டை விட தெளிவாக யாருனாலையும் சொல்லவும் முடியாது அப்படின்ற மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன். கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் புரியும்.
கண்டிப்பா பிரதர், வாங்க பிரதரோட சேர்ந்து நம்மளும் கேட்கலாம்.
என்னை தந்தேன், எல்லாம் தந்தேன், என் வாழ்வை பலியாகவே. உள்ளம் தந்தேன், உமக்கே தந்தேன், பிறரன்பு பணி செய்யவே. என் இயேசுவே, என் ஜீவனே, உம்மோடு உறவாடவே. என் இயேசுவே, என் ஜீவனே, உம்மோடு உறவாடவே. என்னை தந்தேன், எல்லாம் தந்தேன், என் வாழ்வை பலியாகவே. உள்ளம் தந்தேன், உமக்கே தந்தேன், பிறரன்பு பணி செய்யவே.
அயலாரிலே உம்மை காண என்னை நான் பலியாக்கினேன். ஆண்டவரே உம்மை அடைய என்னை நான் தியாகம் செய்தேன். உம் சித்தம் நாளும் நிறைவேற்றிட என்னை நான் அர்ப்பணித்தேன். நற்செய்தி பணியை நாளும் செய்ய நாதனே என்னை தந்தே. என்னை தந்தே, எல்லாம் தந்தே, என் வாழ்வை பலியாக்கவே. உள்ளம் தந்தே, உமக்கே தந்தே, பிறரன்பு பணி செய்யவே. என் இயேசுவே, என் ஜீவனே, உம்மோடு உறவாடவே. என் இயேசுவே, என் ஜீவனே, உம்மோடு உறவாடவே. என்னை தந்தே, எல்லாம் தந்தே, என் வாழ்வை பலியாக்கவே. உள்ளம் தந்தே, உமக்கே தந்தே, பிறரன்பு பணி செய்யவே.
செம செம இன்னிசையில ரொம்ப அழகா ரெண்டாவது பாடலை பாடி கலக்கிட்டீங்க. பிரதர் சொன்ன மாதிரியே ஜெரோம் அவங்க வாழ்க்கையே பாடலா பாடி அசத்திட்டாங்க. நோட் பண்ணியா?
நோட் பண்ண ஜூலி, இந்த பாட்டு ஆக்சுவலி காணிக்கை பாட்டாக வரும் பெரும்பாலான டைமில். நான் அதை கீழேருந்து கவனிச்சிருக்கேன். அடுத்து வந்து கொயர்லேருந்து கூட பாடியிருக்கேன். ஆல்டர் பாயாக இருக்கும்போது திருவிருந்து சடங்குக்காக ஃபாதர் ரெடி ஆவார். அப்பம் கொடுக்குறது, ரசம் கொடுக்குறது, அவர் கைகள் வருது, இதுலேயே நாங்கள் ஃபோக்கஸ்டாக இருப்போம். ஆனால் இன்றைக்கி அவங்களே அந்த பாட்டை பாடும் பொழுது அந்த வார்த்தை ரொம்ப அர்த்தமுள்ளதா, it makes more sense அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தான் இந்த ஷோக்கு இந்த டைட்டிலுக்கு பயங்கர ஆப்டான ஆளுங்க நம்மளுடைய சகோதரர்கள் தான். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஜூலி, அடுத்த பாட்டு என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
நம்ம நிகழ்ச்சியில பரமனை புகழ்ந்து பாட அடுத்த பாட்டு என்ன பாட்டு பாட போறீங்க பிரதர்?
அடுத்த பாடலாக பார்த்தீங்கன்னா, இதய நினைவாய் செய்ய மாட்டாயா அப்படின்னு. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும். ஆனால் நம்முடைய இயேசுவுக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. அது என்ன ஆசைன்னா, இந்த பாடல்ல இரண்டாவது சரணத்துல அழகா சொல்றாரு, பணிவிடை பெற அன்று பணியை செய்ய சொன்னேன். நம்ம கிட்ட அதை தான் கேட்குறாரு. இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே அதுக்காக தான் வாழ்ந்திருக்கோம். நீங்களும் அதுக்காக வாழ தயாராக இருக்கீங்களா? அந்த சிந்தனையோட இந்த பாடலை கேட்போம்.
பிரதர் ரொம்ப அருமையாக சொன்னாங்க. நம்மளோட பே நிறைய பேத்துக்கு இது ரொம்ப ஃபேவரட்டான சாங். வாங்க இந்த சாங்கை நம்மளும் கேட்கலாம்.
இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதி அருந்தி திருந்த மாட்டாயா, என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என்னை போல வாழ மாட்டாயா, நீ என்னை போல வாழ மாட்டாயா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா? கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தீமை செய்தால் நன்மை செய்ய சொன்னேன். கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தீமை செய்தால் நன்மை செய்ய சொன்னேன். இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? வெறும் வார்த்தை அல்ல வாழ்ந்தும் காட்டிவிட்டேன், வெறும் வார்த்தை அல்ல வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என்னுடலை உண்டு உயர மாட்டாயா? பணிவிடை பெற அன்று பணியை செய்ய சொன்னேன், தாழ்ச்சி கொண்டால் உயர்வு உறுதி என்றே. பணிவிடை பெற அன்று பணியை செய்ய சொன்னேன், தாழ்ச்சி கொண்டால் உயர்வு உறுதி என்றே. இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? உன்னை வாழ செய்ய வாழ்ந்தும் காட்டிவிட்டேன், உன்னை வாழ செய்ய வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என்னை போல வாழ மாட்டாயா? நீ என்னை போல வாழ மாட்டாயா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா?
அற்புதமான பாடலை ரொம்ப அசத்தலா பாடி கலக்கிட்டீங்க பிரதர்ஸ். ஜெரோம், இந்த பாட்டில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஜீசஸ் வந்து எப்படி வாழணும்னு வார்த்தையால மட்டும் இல்ல, வாழ்ந்தும் காட்டிட்டாரு. நீ எனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட கேட்குற மாதிரியே எனக்கு இருந்தது இவங்க பாடுறப்ப எனக்கு.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. டெய்லி இதை ஒரு வாட்டி எல்லாரும் கேட்டாங்கன்னா அவங்க நல்ல மனுஷங்களா வாழ்ந்துருவாங்கன்னு என்னோட நம்பிக்கை. ஏன்னா இதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. மியூசிஷியன்ஸ் என்னை மன்னிச்சிருங்க. இந்த பாட்டுடைய டியூனே அதோட கதை என்னன்னா, இங்கே பாருப்பா இதெல்லாம் பண்ண சொன்னேன், இப்படி பண்ண சொன்னேன், இதுக்கு மேலே என்னப்பா கேட்டேன், இவ்வளோ தானப்பா கேட்டேன் அப்படிங்கிறது இதில் இருக்க ட்ராமா. இதை அழகாக மியூசிக்கு கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா சொல்லிகிட்டே வந்துட்டு இருப்பாரு, தானா தானா இதானப்பா கேட்டேன், தனநானா தானநானா. இந்த இடத்துல நீங்கள் சொன்ன அந்த ஏக்கம் வந்திருக்கும். நீ வாழ்றதுக்காக வாழ்ந்து காட்டிட்டேனேப்பா, என்ன மாதிரி இருக்க மாட்டியா, வெறும் வார்த்தையாவா சொன்னேன், வாழ்ந்தே காட்டிட்டேன்ல அப்படின்னு சில பாட்டில் தான் டியூனு, லிரிக்ஸு, எமோஷன் எல்லாம் பக்காவாக உட்காந்து ஒரு மேஜிக் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சாங் தான் இந்த சாங்கு. இதை நீங்கள் கேளுங்க, நான் ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா சொல்லேன்னு உங்களுக்கு புரியும். அப்படி பியூட்டிஃபுல்லான சாங்கை கொடுத்த ஒரிஜினல் கிரியேட்டர்ஸ், அதை இங்கே ப்ரெசென்ட் பண்ண நம்முடைய பிரதர்ஸ் எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். வித் that note Julie, அடுத்த பாட்டு என்னது?
நிகழ்ச்சியோட கடைசி பாடலா என்ன பாட்டு பாட போறீங்க பிரதர்?
அடுத்ததாக நாங்கள் பாடக்கூடிய பாடல் தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே அப்படின்னு பாடல். உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ விதமான மக்கள் கவலையோடும் கண்ணீரோடும் அவங்க பயணம் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாடமாக, ஆறுதலாக இந்த பாடல் அமையும் என்பது நாங்கள் விரும்புகின்றோம். மேலும் இறைவாக்கினர் எசாயா அழகாக சொல்கிறார், இதோ நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கின்றேன். இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? ஆண்டவருடைய கரத்தில் நாம் இருக்கிறோம். வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியங்களை சேர்த்து வைப்பதும் இல்லை. எதுக்காவது கவலைப்படுதா? நாம் ஏன் கவலைப்படணும்? ஆண்டவர் அவற்றுக்கும் உணவளிக்கின்றார். இந்த பாடலில் அருமையாக பங்கேற்போம். அந்த கவலையெல்லாம் விட்டு ஆண்டவரோடு இணைந்திருப்போம்.
நம்மளும் பிரதர்ஸோட சேர்ந்து இந்த ஆழமான அழகான பாடலை வாங்க கேட்கலாம்.
தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே. தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே. நீ இல்லையே நான் இல்லையே, நீ இல்லையே நான் உன்னுறவில்லையே வாழ்வில்லையே. தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே.
சா நிச நிப சா நிச நிப சா நிச நிபமா கமகரி பா.
சா கரி கரி சா கரி கரி நீ தனி த பசா. உறவெல்லாம் வெறுத்தாலும் பரிதவித்து தவித்தாலும் உன் கண்ணில் என்னை வைத்து நீ காக்கின்றாய். உறவெல்லாம் வெறுத்தாலும் பரிதவித்து தவித்தாலும் உன் கண்ணில் என்னை வைத்து நீ காக்கின்றாய். ஒளியானவா உயிரானவா, ஒளியானவா உயிரானவா, உன் அன்பு நிலையாகும் வரம் வேண்டுமே, உன் அன்பு நிலையாகும் வரம் வேண்டுமே. தாய் போல தாய் போல தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே. தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே. நீ இல்லையே நான் இல்லையே, நீ இல்லையே நான் இல்லையே, உன்னுறவில்லையே வாழ்வில்லையே, உன்னுறவில்லையே வாழ்வில்லையே.
தாய் போல என்னை காக்கும்னு நீங்கள் பாடினதில் எங்களை மட்டும் இல்லை, ஆடியன்ஸ் எல்லாத்தோட மனசையுமே அப்படியே தேற்றி எடுத்துட்டீங்கன்னு சொல்லணும். ஜூலி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இத்தனை நாள் இல்லாமல் இன்றைக்கி எபிசோடில் கீஸ் ஒரு பக்கம், ஸ்ட்ரிங்ஸ் ஒரு பக்கம்னு சொல்லி ஒரு ஆக்சுவலான ஒரு ஆர்கெஸ்ட்ரா வந்து பெர்ஃபார்ம் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்றைக்கி நமக்கு கிடச்சிது இல்லையா ஜூலி?
கண்டிப்பா. இந்த பாட்டில் பார்த்தேன்னா ஒரு குழந்தை பிறக்கிறப்பவே ஒரு தாயும் பிறக்கிறாங்க. நம்மளுக்கு எவ்வளோ வயசானாலும் நம்ம கூட அவங்க பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இறைவனும் வந்து ஒரு தாயாய் பாதுகாக்கிறாங்க. உறவுகளும் நம்மளை விட்டு போனால் கண்ணின் மணி போல் காக்குறாங்கன்னு ரொம்ப அழகா தாயில தொடங்கி உறவுல சூப்பரா முடிச்சு பாடி அசத்திட்டாங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து நான்கு பாடல்களை பாடி பரமனை புகழ்ந்த கோவை மறைமாவட்டத்தை சார்ந்த பெரிய குருமட சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் அன்பு நேயர்களை உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இன்றைக்கி ஆன் கேமரா மட்டும் இல்லை, ஆஃப் கேமரா கூடவே எங்களுக்கு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. நம்முடைய பிரதர்ஸ் ரொம்ப கேஷுவலாக ஜோவியலாக, இங்கே பாரு பவுடர் அதிகமாக போட்டிருக்க, தலை இப்படி சீவிக்கோ ஷூட் போக போகிறோன்னு ரொம்ப கேஷுவலாக அவங்க பேசிட்டு இருந்ததை பார்க்கவே ரொம்ப மனசுக்கு இதமாக இருந்துச்சு. அடுத்து யார் யார் வரப்போகிறாங்க, எப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்கு தரப்போகிறாங்கன்னு உங்களோட சேர்த்து நானும் காத்துட்டு இருக்க போகிறேன். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது நான் ஜெரோ, நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதி அருந்தி திருந்த மாட்டாயா, என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என்னை போல.